Hello friends, welcome to our new Sakthi channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்ன, வாழைத்தண்டு சட்னி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சத்தான சட்னி, கிட்னி ஸ்டோன் வராமல் தடுக்கக்கூடியது, உடம்பில் உள்ள கொழுப்புகளை கரைக்கக்கூடிய இந்த வாழைத்தண்டை வச்சு தான் நம்ம இன்றைக்கி சட்னி செய்ய போகிறோம். அதற்கு தேவையான பொருட்கள்: வாழைத்தண்டு ஒன்று எடுத்து வச்சுருக்கேன் சின்னதாக, கருவேப்பிலை கொத்தமல்லி ஒரு கொத்து இருக்கேன், 2 பெரிய பூண்டு பல், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, சின்ன வெங்காயம் 5 எடுத்து வச்சுருக்கேன், 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல், அரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி, அரை ஸ்பூன் உப்பு, கல்லுப்பு, ஒரு தக்காளி பெரிய தக்காளி, 4 வரமிளகாய், 1.5 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாழைத்தண்டு இருக்கு இல்லையா, அது மேல் ஸ்கின் இருக்குல்ல, ஷைனிங்காக இருக்கும். அந்த மேல் ஸ்கின்னை மட்டும் பீல் பண்ணி எடுத்துக்கோங்க. அரிசி கழுவுன தண்ணி இருக்கு இல்லையா, சாப்பாடெலாம் செய்வோம். அந்த அரிசி தண்ணியில் நம்ம வேஸ்ட்டாக கீழே தானே ஊற்றுவோம். அந்த அரிசி கழுவுன தண்ணி இல்லைன்னா மோர் அது மாதிரி எடுத்து இந்த வாழைத்தண்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதில் போட்டு வச்சுக்கலாம். அப்புறம் வெங்காயம் இதெல்லாம் தோல் உரித்து வச்சுக்கலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அரிசி கழுவுன தண்ணியில் இந்த வாழைத்துண்டுகளை போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து மேல் ஸ்கின்னை உரித்ததுக்கப்புறம் வாழைத்தண்டை வந்து இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிங்கன்னா, இங்கே பாருங்கள் இடையில தெரியுதா நூல் மாதிரி. இதை வந்து என்ன பண்ணுறோன்னா, இந்த விரல் விட்டு ஒரு விரல் மட்டும் விட்டு அப்படியே சுற்றுனீங்க அப்படின்னா, நான் ஒரு கையில் ஃபோன் பிடிச்சிட்டு செய்கிறேன், அதனால் உங்களுக்கு ஃபுல்லாக காட்ட முடியல. அங்கே பாருங்கள், இப்படி விரலில் சுற்றும் போது இது போல் நார் மாதிரி வரும். இதை நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். வாழைத்தண்டு திரின்னு சொல்லுவாங்க இல்லையா, சாமிக்கெல்லாம் நம்ம போட்டு பூஜை பண்ணும்போது விளக்கேற்றுவோம் இல்லை, அப்போ அந்த திரிக்கு பதிலாக, பஞ்சு திரிக்கு பதிலாக இந்த வாழைத்தண்டு இந்த நூல் மாதிரி வந்துருக்குல்ல, திரி மாதிரி நீட்டமாக வச்சு வெயிலில் நல்லா உணர விட்டிங்கன்னா நல்லா காஞ்சிரும், திரி போல் இருக்கும். இதை எண்ணெயில் ஊற்றி நம்ம சாமிக்கு விளக்கேற்றி வச்சா ரொம்ப நல்லது. இதையும் வேஸ்ட் பண்ண வேண்டாம், நம்ம இதை வச்சுக்கலாம். இதையும் போல் சுருட்டி இருக்க வாழைத்தண்டெல்லாம் இது போல் அரிசி கழுவுன தண்ணி இல்லைன்னா மோர் இருக்குல்ல, மோர் ஒரு அரை சொம்பு தண்ணி ஊற்றி வச்சு அதில் ஒரு கால் டம்ளர் மோர் ஊற்றுனிங்கன்னா இது போல் கலக்குனிங்கன்னா இது போல் தண்ணி கிடைக்கும். இதில் போட்டு வச்சிங்கன்னா வாழைத்தண்டு வந்து கட் பண்ணோடனே ரொம்ப கருத்து போயிடும். இது போல் தண்ணியில் போட்டு வச்சிங்கன்னா ஓரளவு ரொம்ப கருக்காது, ஓரளவு வெள்ளையாக தான் இருக்கும். இதே போல் போட்டு வைங்க எல்லாத்தையும். இதே போல் போட்டு வச்சுருக்கோம்ல, இதை வந்து எடுத்து நம்ம குட்டி குட்டியாக குட்டி குட்டி க்யூப்ஸாக கட் பண்ணி இதில் போட்டு போகிறோம். வாங்க இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
இப்போது நம்ம எடுத்து வச்ச தண்டுலாம் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி போட்டிருந்தோம்ல, இப்போ குட்டி குட்டி க்யூப்ஸாக கட் பண்ணி இந்த அரிசி கழுவுன தண்ணியில் நான் போட்டு வச்சுருக்கேன். அரிசி கழுவுன தண்ணி இல்லைன்னா மோரில் போட்டு வைக்கலன்னா அந்த தண்டு வந்து ரொம்ப கருத்து போயிடும். இதில் போட்டு வச்சுருக்கோம் ஓரளவு கருக்காமல் நம்ம வெள்ளையாக இருக்கிறது பார்க்க முடியுது. அடுத்து வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, மிளகாய் எல்லாத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சாச்சு. இது வாங்க எப்படி சட்னியாக ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இது போல் ஒரு கடாயில் நான் 1.5 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் எடுத்து வச்சுருந்தேன்ல, அதில் பாதி மட்டும் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இந்த எடுத்து வச்சுருக்கோம்ல கடலைப்பருப்பு, உளுந்தப்பருப்பு இதே போட்டுக்கலாம். இப்போ எடுத்து வச்ச கடலைப்பருப்பு உளுந்தப்பருப்பு போட்டாச்சு. இது வந்து லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். லைட்டாக சிம்லேயே வச்சு வதக்கி விடுங்க. இப்போ வந்து இந்த கடலைப்பருப்பு உளுந்தப்பருப்பும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ வந்து எடுத்து வச்சுருக்கோம்ல இஞ்சி பூண்டு அதை போட்டுக்கலாம். அடுத்து வெங்காயம் தக்காளி இருக்குல்ல, இதை போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி போட்டாச்சு. இப்போ வந்து சிம்லேயே வச்சு நல்லா கிளறி விடுங்க. இப்போ வந்து எடுத்து வச்சிருக்க கருவேப்பிலை கொத்தமல்லியில் கொஞ்சம் மட்டும் நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் மட்டும் போட்டுக்கலாம். பாதி தாளிக்கிறதுக்கு வச்சுக்கலாம். அடுத்து எடுத்து வச்சுருக்கோம்ல மிளகாய் புளி இதையும் போட்டுக்கலாம். இப்போ போட்ட வெங்காயம், தக்காளி, மிளகாய், புளி இதெல்லாம் ஓரளவு கொஞ்சம் வணங்கிட்டு இருக்கு. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம்ல கல்லுப்பு இதை போட்டுக்கலாம். அடுத்து தேங்காய் எடுத்து வச்சோம்ல இதை போட்டுக்கலாம். இதை வந்து சிம்லேயே வச்சு கொஞ்சம் வணக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் தக்காளிலாம் ஓரளவு வதங்கிட்டுருக்கு. இப்போ வந்து இந்த எடுத்து வச்சுருக்கோம்ல வாழைத்தண்டு இதை போட்டுக்கலாம். இப்போ எடுத்து வச்ச வாழைத்தண்டு எல்லா பொருட்களும் போட்டாச்சு. இதை வந்து சிம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் கிளறி விடுங்க. இப்போ போட்ட பொருட்கள்லாம் ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆற விடலாம். ஆற வச்சு அரைச்சிக்க போகிறோம். இப்போது நம்ம வணக்கி வச்சிருந்த பொருட்கள்லாம் நல்லா ஆறிடுச்சு. இது போல் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இதோ நம்ம சுவையான வாழைத்தண்டு சட்னி நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்தாச்சு. வாங்க இதை தாளிச்சிக்கலாம். இப்போ இது போல் ஒரு கடாயில் நான் வந்து மீதி இருக்க எண்ணெயை ஊற்றிட்டேன். இதில் வந்து 1/4 ஸ்பூன் கடுகு, ஒரு பிஞ்சு பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் போட்டுக்கிறேன். இப்போ வந்து எடுத்து வச்சுருக்கோம்ல மீதி கருவேப்பிலை கொத்தமல்லி தழை இதை போட்டுக்கலாம். இது இப்போ அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம்ல வாழைத்தண்டு பேஸ்ட்டு இதை இதில் போட்டுக்கலாம்.
நம்ம முன்னாடியே இல்லை வணக்கி ஆற வச்சு தான் அரைச்சிருக்கோம். அதனால் ரொம்ப கொதிக்க தேவையில்லை. ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். நம்ம சட்னி வாழைத்தண்டு சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சர்வ் பண்ணிடலாம். வாழைத்தண்டை வந்து நம்ம வந்து பொரியலாவோ இல்லை சாம்பாரோ வச்சு சாப்பிட்டா நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. அது நார் நாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. இதே போல் சுவையான ஒரு துவையலாக ஒரு சட்னியாக வச்சு நம்ம செய்து சாப்பிடும்போது அது வந்து நல்லா நைஸாக நம்ம அரைச்சிட்றோம். அப்போ அந்த நார் பிரச்சனை இருக்காது. டேஸ்டியான ஒரு சட்னியை சாப்பிட்டா ஒரு திருப்தி இருக்கும். நல்லா ஹெல்த்தியான சட்னி சாப்பிட்ட ஒரு பெனிஃபிட்டும் நம்மளுக்கு கிடைக்கும். இட்லி, தோசை, ஒயிட் ரைஸு எதுக்கு எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். காலையிலையும் நைட்டும் 90% மேலே நம்ம வந்து டிஃபன் தான் ஊற்றி சாப்பிட்றோம். டெய்லியும் மிளகாய் சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார் இது மாதிரியே செஞ்சு சாப்பிட்டா போர் அடிக்கும். இதே போல் சட்னி வெரைட்டினே நம்ம ரெடி பண்ணி சாப்பிட்டோம்னா டிஃப்ரெண்ட்டான ஒரு சட்னி டேஸ்ட் பண்ண ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டை நம்ம சாப்பிட்ட ஒரு பெனிஃபிட்டும் கிடைக்கும். வாழைத்தண்டில் வந்து ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. சிறுநீரக கற்கள், கெட்ட கொழுப்பு, உடல் உள்ள கெட்ட கொழுப்பு, ஒபிசிட்டி இது மாதிரி ப்ராப்ளம் இருக்கவங்க இதை வந்து வாரத்தில் 2 நாள் 3 நாள் தொடர்ந்து சாப்பிட்டு இருந்தாங்கன்னா அந்த ப்ராப்ளம் கண்டிப்பாக சரியாயிரும். இனிமேல் சிறுநீரக பிரச்சனை, சிறுநீரக கற்கள் பிரச்சனை, கிட்னி ஸ்டோன் பிரச்சனை, கெட்ட கொழுப்பு பிரச்சனை இது மாதிரி வராமல் இருக்கணும்னா வாரத்துக்கு ஒரு நாளாவது நீங்கள் வந்து இதை கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. நல்ல பலன் தரும். இதே போல் நீங்களே செய்து பயன்படுத்துங்க.
இதே போல் ஈஸியான, டேஸ்டியான, ஹெல்த்தியான ரெசிபிஸ்க்கு நம்ம NEW SAKTHI சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. Thank you for வாட்சிங்.